சேலம் மாவட்டத்தில் வெள்ளி கொலுசு உள்ளிட்ட வெள்ளிப் பொருட்கள் உற்பத்தி அதிக அளவில் செய்யப்பட்டு வரும் நிலையில் பொதுமக்களுக்கு தரமான வெள்ளிப் பொருட்களை கிடைக்கச் செய்யும் வகையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் முன்னோடி முயற்சியை மேற்கொண்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்திய தர நிர்ணய அமைவனம் நாட்டில் உள்ள தொழில்துறையின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் ஒரு முக்கியமான அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. தொழில்துறை மற்றும் நுகர்வோரின் ஆற்றல் மிக்க தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சர்வதேச அளவில் சிறந்த தர நடைமுறைகளுடன் புதுமை மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் வெள்ளி கொலுசுகள், மெட்டி என வெள்ளிப் பொருட்களை உற்பத்தி செய்பவர்களுக்கான சிறப்பு பயிலரங்கினை இந்திய தர நிர்ணய அமைவனம் நடத்தியது. வெள்ளிப் பொருட்கள் தயாரிப்பாளர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் குறித்து இந்நிகழ்வில் எடுத்துரைக்கப்பட்டதாக கூறுகிறார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் துணை தலைமை இயக்குனர் விஞ்ஞானி Chitra Gupta.
The types of silver articles, silver jewelry, silver utensils that are manufactured across India, the challenges that the manufacturers face in uh, maintaining the purity of the uh, articles and the testing part of it. The challenges that they are facing here during manufacturing and maintaining the purity which is required to be given for the consumers. The consumers is the king who uh, uh, basically they get the pure material which is value for money.
Hallmark முத்திரையை பெறுவது குறித்து இந்நிகழ்வில் பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறுகிறார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோவை மண்டல தலைவர் விஞ்ஞானி பவானி.
ஹால்மார்க்கிங்கே வந்து அந்த எந்த ப்ரெஷியஸ் மெட்டலோட பியூரிட்டியை வந்து மெஷர் பண்ணுறது தான் அது. ஸோ அதில் வந்து இந்த சில்வர் ஹால்மார்க்கிங் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால மக்கள் வந்து அவங்க கொடுக்குற காசுக்கு அந்த ஒரு நல்ல பியூரிட்டி உள்ள சில்வர் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். இந்த ஹெச்யூஐடி வந்து சில்வர் ஜுவல்லரியில் வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஜுவல்லரியிலையும் ஒரு யூனிக் ஐடி இருக்கும். இதை வந்து பிஐஎஸோட ஒரு அப்ளிகேஷன் பிஐஎஸ் கேர் ஆப்பில் வெரிஃபை ஹெச்யூஐடியில் அந்த ஹெச்யூஐடி ஆறு இலக்கு கொண்ட ஹெச்யூஐடியை டைப் பண்ணி அந்த ஜுவல்லரியோட பியூரிட்டியை அவங்க பார்த்துக்கலாம்.
தரமான வெள்ளிப் பொருட்களை பொதுமக்கள் வாங்கும் விதமாக இந்திய தர நிர்ணய அமைவனம் எடுத்து வரும் முயற்சி உற்பத்தியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என இரு தரப்பினரிடையே பெரிய வரவேற்பை பெறும் விதமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.